அல்ஹம்துலில்லாஹ். லுஹருடைய நேரத்தை பற்றி கேட்குறீங்களா? என்னுடைய வரலாறுகள் என்னன்னு சொல்லி கேட்டால், அது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய மகனாக அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்போ இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு கனவு கண்டாங்க, இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை குர்பானி கொடுப்பதாக. அல்லாஹ் தஆலா இந்த கனவின் மூலமாக எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இப்போ இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களும் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு பாலைவனத்துக்கு வராங்க. வந்ததுக்கு பிறகு நான்கு கவலைகள் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டுச்சு. முதலாவது என்ன ஒரு கவலைன்னு சொல்லி கேட்டால், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நம்ம குர்பானி கொடுக்க போகிறோமே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு. ரெண்டாவது ஒரு கவலை என்னன்னு சொல்லி கேட்டால், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சிறிய மகனாகவே இருக்கிறாங்களே, சிறிய பிள்ளையாக இருக்கிறாங்களே, இந்த மகனை போய் நான் எப்படி குர்பானி கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. மூணாவது ஒரு கவலை என்னன்னு சொல்லி கேட்டால், ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மகனை பற்றி நீ கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பற்றி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் என்பதாக இப்படி ஒரு கவலை. நான்காவது ஒரு கவலை என்னன்னு சொல்லி கேட்டால், ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இல்லாமல் எப்படி இருப்பாங்க, தனியாக எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கவலை. எனவே இந்த நான்கு கவலைகள் அவங்களுடைய உள்ளத்தில் இருந்ததுனால அப்போ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்பி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் இந்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்க என்பதாக சொன்னதுக்கு பிறகு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷம் அடைஞ்சதுனால இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கரெக்டாக சூரியன் உச்சி சாஞ்சதுக்கு பிறகு லுஹருடைய நேரம் கரெக்டாக வருது. வந்ததுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹுக்காகவே நன்றி செலுத்தும் விதமாக நான்கு ரக்காயத்துக்களை தொழுதாங்க. அந்த நான்கு ரக்காய தொழுகையை தான் இந்த உம்மத்துக்கு லுஹருடைய தொழுகையாக கடமையாக ஆக்கப்பட்டுச்சு என்பதாக தான் என்னுடைய வரலாறுகள். ஆ சரி.